இக்கத்தில் ஓயிட்டேனே இக்கசேன். என் ஒய்ஃப் போட்ட கோலம் நைட்டு போடலான்னாங்க, நான் தான் வேண்டான்ட்டேன். நான் கீர்த்தியம்மா இந்த வாட்டி சிம்பிளாக போட்டீங்க, பிரம்மாண்டமாக போடுவீங்க. ஓய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாப்பி பொங்கல் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும். நம்ம தெருவில் போட்ட கோலம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எங்கள் போட்ட கோலம் இது போட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணல, பண்ணிட்டு இருக்காங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டியா? குரல் கொடு.
Happy Pongal, happy Pongal all of you.
ah ஆ இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் தமிழில் சொல்கிறேன், தமிழ் திருநாள். ஹாப்பி பொங்கல் இங்கிலீஷ் எது வேணாலும் சொல்லலாம், புரிஞ்சா சரி. ரைட். சூரி இப்போ குளிப்பாட்டணும், பல்லு வளக்கின்னு இருக்கான். பல்லு வள முடிச்சு அவனுக்கு குளிப்பாட்டு அவனுக்கு புது ட்ரெஸ்ஸு போடணும். ஒரு ஷர்ட்டு நம்ம Senthilkumar Brother shirt கொடுத்துருக்காரு.
Happy Pongal Suri.
ஒரு லுங்கி தான் தச்சுன்னு வந்தேன் நான். இன்னும் கலர் போடணுமா?
இதோ இங்கே மஞ்சள் வரைஞ்சிருக்கேன், அது போடணும்.
சரி போடு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு
நீ என்னது?
ஹாப்பி பொங்கல்.
ஆ அது சொல்லல ஃபஸ்ட்டு.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் என்ன பண்ணுவாங்க வீட்டில்?
ம்
வீட்டில் என்ன பண்ணுவாங்க? பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
பொங்கல். ஹாப்பி பொங்கல்.
ஆ நியூ ட்ரெஸ் இருக்கா? உன் ஷர்ட்டை காமிச்சியா?
இக்கே இக்கே
காமி. இந்தா சூரிக்கு இப்போ குளிச்சுட்டு வந்தோடனே புது சொக்கா லுங்கி எங்கே தச்சு வந்து நேற்று?
ம்
இதுவா?
ஐ
ஆ நேற்று லுங்கி வந்து த தையல் போட்டுன்னு வந்தேன் சூரிக்கு.
முடிஞ்ச வந்துட்ட.
சரி, ரொம்ப ரொம்ப thanks. இது யார் கொடுத்தது ஷர்ட்டு?
செஞ்ச நுக்குமா.
அவர் thanks சொல்ல அவருக்கு. அது இருக்காரு.
டகு.
ஷர்ட் நல்லா இருக்கா? கேட் நீ போட்டு காமியா அப்புறம்.
ஆ.
இந்த லுங்கி சூப்பராக இருக்கா? ரைட்.
ஆ.
இன்னைக்கு சூரிய இப்போ குளிப்பாட்டு புது ட்ரெஸ் போட்டுக்க போகிறான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க சூர்யா பார்க்கறதுக்கு இன்னைக்கு. ஓகே சூரி, பேசு பேசு. அப்பா அம்மா நல்லா இருக்காங்க கேளு.
அப்பா அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நைட் இன்னைக்கு நாளைக்கு நான் தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி லட்டு, தயிர், சேட்டை, கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், சேட்டை, அன்னப்பழம், அன்னப்பழம், அன்னாச்சி பழம், தோசை, கடலப்பூ, கல்பு, பொட்டை விட்டு பொடி, சேத்தப்பழம், சேத்தப்பழம், சேத்தப்பழம்,
ம்
கொய்யாப்பழம்,
அப்பா முருகா நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம்.
கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், சேத்தாப்பழம்,
சரி, இன்னைக்கு இன்னைக்கு உன்னை பார்க்க யார் வீட்டுக்கு வராங்க பேரை சொல்கிறேன்.
கோகாய்,
போதும்.
கோகாய், மிளகு, முட்டை தோசை, முட்டை.
ஆ ஆ ம் ஆ இன்னைக்கு உன்னை பார்க்க யார் வீட்டுக்கு வராங்க பேரை சொல்லு.
ராஜா சேனா.
ஆ அப்புறம்
சாட்ரவண்ண.
அவங்கெல்லாம் யார்?
பண்டு.
யாருக்கு? உனக்கு? ஆ இன்னைக்கு நம்மளுடைய old brother friends Saravanan, Mohanraj, Seena ஆகிய மூணு பேரும் சூர்யா பார்க்கறது வராங்க. சூர்யா பார்த்துட்டு சூரியகிட்ட பேசிட்டு அப்புறம் நாங்கள்லாம் திருவண்ணாமலை கிளம்புறோம். திருவண்ணாமலை போயிட்டு அங்கே வந்து ரெண்டு மணிக்கு கிளம்புனா சாயங்காலம் ஆறு மணிக்கு போயிடுவோம். ரூம் எடுத்துகிட்டு சாமியை பார்த்துட்டு நைட்டு தங்கிட்டு காலையில் அந்த நூற்றி எட்டு பார்சல் ஆர்டர் பண்ணிவிட்டு தக்காளி சாதம்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற குட்டி குட்டி கோயில் ரமண மகரிஷி, சேஷாத்திரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், மௌன சித்தர், அப்புறம் வந்து அந்த ஈசானி மூ மூலையில் ஒரு அம்மன் கோயில், திரௌ திரௌபதி அம்மனா அந்த கோயில் நிறுவங்க அவங்க கோயில், அந்த அம்மா டக்குன்னு பேரை மறந்துட்டேங்க, திரௌபதி அம்மா. அந்த திருவண்ணாமலை கோயில் வந்து இந்த கோபுரத்துக்கு கட்டதெல்லாம் பண்ணாங்க. அந்த அம்மா பேர் ஐயோ, கண்டிப்பாக நாங்கள் போவோம், அமைதியாக இருக்கும் அந்த கோவில்.
ஜீம்பு
அதெல்லாம் போயிட்டு எல்லாம் முடிச்சு நாளைக்கு நைட்டு வந்துடுவேன். ஸோ சூரியன் நாளைக்கு வந்து கொஞ்சம் குளிப்பாட்டுறது கஷ்டம். வந்துடும் சாயங்காலம் மேக்ஸிமம்.
ஏய்
என்னாச்சு?
பார்த்த புகழ்
இன்னைக்கு பொங்கல், நாளைக்கு இந்த குளிப்பா, இப்போ டைம் ஆகுது.
கொல்லி
பாய் சொல்கிறேன். எங்கே பாய்?
பாய்.
இன்னைக்கு பொங்கல், நாளைக்கு
மாட்டுப் பொங்கல்.
அடுத்த நாளைக்கு காணும் பொங்கல்.
தோச்சுள்ளு கால காலு பொங்கல்.
காணும் காணும் ஆ மா பொங்கல்னா வீட்டில் பொங்கல் செய்வாங்க. மாட்டு பொங்கல் என்ன பண்ணுவாங்க? மாடை குளிப்பாட்டி பூஜை பண்ணுவாங்க.
மாடு
காணும் பொங்கல்னா ஜாலியாக ஒரு பார்க்கு, பீச்சு அதெல்லாம் பார்ப்பாங்க. ஓகேவா? புரிஞ்சுதா?
ம்
ரைட், ஓகே. டேட் சொன்னியா இன்னைக்கு?
பத்து நாலு ஒன்று ரெண்டாயிரம் பத்து நாலு.
ஆ ம்
சிவா அப்ப புகழ்.
ஹாப்பி செவ்வாய், ஹாப்பி பொங்கல். ஓகே.
சிவா புகழ்.
யார் யாருக்கு சொல்லு? காயத்ரி அக்காவுக்கு.
காயாக்கிக்கா அப்பே புகழ்.
ஆ ம் ம் ம்
அப்பே புகழ்.
எல்லார் பேரும் பெருசாக லிஸ்ட் வந்துடும். அண்ணா அக்கா ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ராடா
ஆ சரி, உட்கா வந்துருச்சு.
செந்தில் குமார் அப்பே புகழ்.
ஆமாம், வந்துட்டேன். ஆ சரி. அனைத்து சகோதர சகோதரிகளும் அனைத்து
கவிதா அப்பே புகழ். மேதா பேடுறப்ப அப்பே புகழ்.
பேர் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். சரிங்க பாரு. அல்லா அக்கா அண்ணாக்கா ஹாப்பி பொங்கல் சொல்கிறேன்.
அக்காத்த அக்காத்த அக்கா தனக்கு அந்த தம்பி
அக்கா தங்கை அண்ணா தம்பி எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி
பம்பாம் அப்பே புகழ்.
ஆ ஓகே ஓகே. சரி, பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு.
கூட்டம் பம் பம் பம்
கூட்டம் ஜாஸ்தி தான் பாம்பம். அவனுக்கு அவ்வளோதாங்க தெரியும்.
ப கூட்டம் பம் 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 பம்பாம்.
பாம் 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 போடு. சரி, ஓகே. நம்ம வீட்டில் இன்றைக்கி பொங்கல் பண்ண போகிறாங்க. நம்ம வீட்டில் வந்து பானைலாம் வைக்க மாட்டாங்க. குக்கரில் வச்சா குக்கர் பொங்கல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நாளைக்கு டிஸ்கவரி சேனலில் ஒரு மாட்டை பார்த்தா மாட்டு பொங்கல் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நான் வந்துட்டு என் ஒய்ஃப் எங்கள் பக்கத்தில் கோயில் எங்கன்னா கூட்டின்னு போகிறேன், காணும் பொங்கல் முடிஞ்சு போச்சு. நம்ம சென்னையில் மேக்ஸிமம் அப்படித்தான். சில சென்னையில் இருக்கிற கிராமவாசிகள் சில பேர் பானையில் வச்சு சூரியனுக்கு வச்சு பொங்கலை பொங்கல்னுவாங்க. நான் இது வரைக்கும் பண்ணதும் கிடையாது, இந்த ரோட்டில் பார்த்ததும் கிடையாது. நான் உங்கள் ஊரெலாம் என்ஜாய் பண்ணுங்கள். கிராமத்தை பொங்கல்னா நம்மளுடைய பொங்கல்னா தமிழர் பாரம்பரிய தைப்பொங்கல் கிராமத்தில் தான் மிக சிறப்பாக நடக்கும். அது உண்மைதான் இல்லைங்களா? அது போன வாட்டி நான் கண்கூட பார்த்தேன். ஏன்னா நான் திருவண்ணாமலை ஒரு கிராமத்தில் போயிருந்தேன்.
ரவி.
அங்கே வந்து மாட்டுப் பொங்கல் பண்ண பொங்கலுக்கு போன மாட்டுப் பொங்கல் வந்து மாடு அழகாக சிங்காரிச்சு சீவி சிங்காரிச்சு பொங்கல்லாம் வச்சு கறந்த பாலை எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்போ தான் சாப்பிட்ட வெது வெதுன்னு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம். ஸோ லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிது இல்லை, கிடைக்காது கிடைக்காத போட்டும் கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கன்ஃபியூஸ் பண்ணுறாங்களா?
சரி, ஓகே, பாய். அப்புறம் பார்க்கலாம் சொல்லுங்கள்.
பாய்.
ஆ, மொல்லமாக எடு, மொல்லமாக எடு. இன்னைக்கு வந்து காலையிலேயே இருங்க.
எந்த கொல்லி எந்த எச்சி எந்த எச்சி எந்த தோசை
ம் இன்னைக்கு காலைல என்னது, அங்கே இட்லி இங்கே தோசையா?
எந்த எந்த கொல்லி எந்த தோசை.
ஆ, இன்னைக்கு காலைல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், டிஆர் சாங் சாமான். அது நல்லா இருக்கான்னு பாருங்கள். பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். சூரியனுக்கு படைக்கத்தானா சக்கரை சக்கரை பொங்கல், பொங்கலோ பொங்கலே டிஆர் ரக பொங்கல்.
வதவேல எபி எபி
ஆ ஆ
வஜி வஜவேல ஹாப்பி பொங்கல்.
யார் வடிவேல் அது? வடிவேல் சேகர்.
சேக்காடு.
அவர் என்ன பண்ணுவார்? வாய் எப்படி பண்ண
ஐயோ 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 ஐயோ.
ஓ பண்ணுவாரா? வருவார், வீட்டுக்கு ஒன்று பார்க்க வருவார். ஓகேவா?
ம்
ஓகே, பாய். அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, டைம் ஆகுது, குளிக்கணும்.
ஓகே பாய்
குளிச்சு புது ட்ரெஸ் போட்டேன்ல. ஓகே, பார்க்கலாங்க. பாய் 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 பாய். ஆஃப் பண்ணு.
பாய் பாய்.
அம்மா, நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன், நீ பண்ண நான்.